Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஆமீன். உங்களுக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்பியிருக்காங்களா? உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்களா? அதனால் மனசும் சோர்ந்து போயிருக்கீங்களா? அப்படின்னா உங்கள் கூட தான் ஆண்டவர் பேசுகிறாரு. நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன்ல, நான் உன் பட்சத்தில் இருக்கும்போது உனக்கு விரோதமாக யார் வர முடியும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நான் உன் பக்கத்தில் இருக்கேன். நான் உன் சைடில் இருக்கிறதுனால உன்னை எதுவுமே அணுகாது, பாதிக்காது. எவ்வளவு போராட்டம் வேணும்னாலும் வரட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வேணும்னாலும் வரட்டும், சும்மா மிரட்டி பார்ப்பாங்க, பயமுறுத்தி பார்ப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அவர் உங்கள் கூட இருந்தால் ஒருத்தருமே உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு விசுவாசிக்கணும், ஆண்டவர் என் கூட இருக்காருன்னு. வேதம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் உங்களில் இருக்கிற இயேசு பெரியவர். ஆமீன். சாத்தானை ஜெயித்தவர், பிசாசை காலின் கீழே மிதித்தவர். அவ்வளோ பெரிய ஆண்டவர் நம்ம கூட நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாக யார் எழும்பினா என்ன, யார் என்ன வேணால் பேசினா என்ன, யார் என்ன சதித்திட்டம் பண்ணினா என்ன, நம்மளை எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது. அதை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் விசுவாசிக்கணும். அவர் என் கூட இருக்கிறாருன்னு தைரியமாக விசுவாசத்தோடு சொல்லி பாருங்களேன், அற்புதமாக காரியம் எல்லாமே மாறிடும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.